நீ ஒண்ணுமே பேச, உனக்கு என்ன தெரியும்?
நீ பேசாத. நீ பேசாத. வாழ்க்கை நாசம் பண்ற நீதான், நீதான்.
நேற்று நடந்த டாஸ்கில் இந்த விஜே பார்வதி பீடையும் கமருதீனும் கேவலத்தனமாக நடந்துக்கிட்டது. கேவலத்தின் உச்சமாக இருந்தது, அருவருப்பாக இருந்தது. லைவில் கானோ வினோத்தை போட்டு பொல்லா பொல்லான்னு பொழக்கிறாரு. கமருதீனோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறதே இந்த கேவலம் வந்து கெட்டவதா, இவ வேச்ச கேட்டுட்டு நீ எதுக்கடா ஆடிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டதாக இருக்கட்டும். ஏய் நீ எல்லாம் ஒரு ஜென்மமா, நீ எல்லாம் மனிதாபிமானம்னா என்ன வேலைன்னு கேட்ப, நீ எல்லாம் ஒரு ஜென்மமே இல்லை தூ அப்படின்னு காரி லைவில் துப்பும்போது எப்பாடா நம்ம கேட்க நினச்சது எல்லாத்தையும் இப்பயாவது கேட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. சபரி கட்டையும் கானோ வினோத்து கட்டையும் மனிதாபிமானத்தை பார்க்க முடிஞ்சுது. நேற்று நடந்த டாஸ்கில் மனுஷ ஜென்மங்களை நீங்களாம் நீங்களாம் கேவலத்தின் உச்சண்டா அப்படிங்கிறத விஜே பார்வதியும் கமருதீன் கிட்டையும் பார்க்க முடிஞ்சுது. நேற்று நடந்த டாஸ்கில் சாண்ட்ரா அவர்களை தள்ளி விட்டு எட்டி உதச்சி இவங்க கேமுக்கொசரம் ஸ்ட்ராட்டஜிக்கொசரம் இவங்க ரெண்டு பேரும் பண்ணினது பார்க்கறதுக்கு அவ்வளோ அசிங்கமாக இருந்தது, கேவலமாக இருந்தது. அதே இடத்துல சபரியும் கானோ வினோத்தும் விக்கல்ஸ் விக்ரமும் எதிர்த்து நின்று கேள்வி கேட்ட விதம் வந்து நீங்கள் தான்டா மனுஷ ஜென்மங்க, அவங்கெல்லாம் மனுஷங்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுச்சோ லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்று நடந்த டாஸ்கில் இந்த கேவலம் கெட்டவங்க பண்ண எல்லா கேவலங்களையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.